அனைவருக்கும் வணக்கம். இந்த உரையை தொடங்குறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய ஒரு சின்ன யோசனையை சொல்கிறேன். இங்கே பேசுகிற விஷயங்கள், காலையிலேருந்து பேசி நாங்கள்லாம் பேசுகிற விஷயங்கள், இன்னும் பேச போகிற விஷயங்கள் எல்லாமே, இல்லை பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஒரு புகமூட்டமாக, புதிராக, அதிகமாக தெரியாத புரியாத விஷயமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சுகுமாரனுடைய படைப்புகளை ஓரளவுக்கு அது படித்தவங்களால தான் இங்கே என்ன பேசுகிறாங்க, எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்றத உணர முடியும். மற்றவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆள் அவரை பற்றி பேசுகிறாங்க, நம்மளும் கேட்போம், முடிஞ்சால் படிப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். இந்த மாதிரியும் ஒரு கருத்தரங்களை நீங்கள் ஒரு இலக்கிய மாணவர்கள் உட்கார்ந்து கேட்கும்போது, இப்படிப்பட்ட ஒரு ஆளுமையை பற்றி அவரோட படைப்புகளை பற்றி பேசும்போது நம்ம அதுலேருந்து எடுத்துக்கிறது என்னென்னா, நீங்கள் ஒரு கருத்தரங்குலேருந்து நீங்கள் நேரடியாக கிடைக்கிறது உங்களுக்கு குறைவாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அதை படித்ததில்லை. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் சுகுமாரனுடைய ஒரு நூலையாவது அடுத்த ஒரு மாதத்தில் படிக்கணுன்ற ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா இந்த கருத்தரங்கத்தோட பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் ஒருத்தருக்கு இப்படி ஒரு விழா கொண்டாடுறாங்க, எதனால அவரை பற்றி பேசுகிறாங்க அப்படின்றத நீங்கள் உங்கள் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆகவே இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவரையும் நான் வந்து சுகுமாரனுடைய ஏதாவது ஒரு நூலை அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். இது முதல் விஷயம். ரெண்டாவது வந்து இந்த உரைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து பெருவலின்ற நாவலை பற்றி பேச போகிறேன். ஆனால் சுகுமாரன் அப்படின்ற ஒரு நண்பர், எழுத்தாளர், எழுத்து அதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான ஆளுமை. அவரை பற்றி ஒரு சின்ன ஒரு விஷயங்களை நான் பகிர்ந்துக்காமல் நான் உள்ளே போக முடியல. அவருடைய எழுத்து ஒரு பக்கம் இருக்குது, அவருடைய உரைகள் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது, கவிதை அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் சுகுமாரன் ஒரு தனி நபர் அப்படின்னு எனக்கு அவர் தெரிஞ்சிருந்தா கூட அவருக்கு நான் இப்போ என்ன மரியாதை கொடுக்குறேனோ அதே மரியாதையை நான் கொடுத்துருப்பேன். ஒரு தனிப்பட்ட முறையிலையும் ஒரு மனிதர் வந்து இந்த அளவிற்கு மதிக்கத்தக்க, விரும்பத்தக்க, பின்பற்றத்தக்க, நம்ம நினைவில் எப்பவும் இருக்கக்கூடிய ஒரு ஆளுமையாக நான் சுகுமாரனை பார்க்குறேன். பலர் வந்து அவருடைய எழுத்தை பற்றி பேசிகிட்டே இருக்கோம், நானும் பேச போகிறேன், அதனால் அதை பற்றி இப்போ நான் சொல்ல. பலர் வந்து அவர் வந்து ரொம்ப குறைவாக பேசுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான், ஆனால் அது முழு உண்மை கிடையாது. அவர் பேசுவார், அதாவது உரையாடலில் இருக்கும்போது அவர் வந்து நம்ம சொல்கிறத கவனமாக கேட்பார், ஒன்றுமே குறுக்கிடாமல் கேட்பார், நல்லா கவனிப்பார். ஆனால் திடீர்னு ஒரு சமயத்தில் நம்ம கேட்டோ கேட்காமையோ அவர் பேச ஆரம்பித்தார்னா அப்போ நம்ம வாயை முடிக்கணும். அப்போ நம்ம பேசியிருந்தா நம்மளை மாதிரி முட்டாள் வேறு யாரும் கிடையாது. ஏன்னா அவர் பேசுகிற வார்த்தைகள் வந்து அவ்வளவு முக்கியமான வார்த்தையாக இருக்கும். அதில் நம்மளுக்கு கிடைக்கிற விஷயங்கள், அவர் அதில் கொடுக்குற ஈடுபாடு, அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சிந்தனை, அதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சில பார்வைகள் இதெல்லாமே ரொம்ப ரொம்ப அலாதியாக இருக்கும். நிறைய விஷயங்களை நம்ம அதில் கற்றுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். இலக்கியத்தை பற்றி மட்டும் இல்லை, திரைப்படங்களை பற்றி, திரை இசை பற்றி, பல்வேறு நூல்கள் பற்றி, நகைச்சுவை துணுக்குகளை பற்றி அப்படின்னு அவர்கிட்ட வந்து பல விஷயங்களை பற்றி பேசலாம். அரசியலை பற்றி அவர் பேசுவார்ன்றது பல பேருக்கு தெரியாமல் இருக்கும். அரசியலை பற்றி ரொம்ப நுட்பமாக பேச முடியும் அவர்கிட்ட. இப்படி உரையாடல்களில் அவர்கிட்ட நான் பலமுறை அதே மாதிரி புராண இதிகாசங்கள் சம்மந்தமாக, தொன்மங்கள் சம்மந்தமாக எதை பற்றி வேணால் அவர்கிட்ட பேசலாம். ஆனால் அது அவருக்கு தெரியுன்றது அவர் வாயை திறந்து ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் தானாக சொன்னால் தான் தெரியும். இல்லைன்னா அவருக்கு அது தெரியும், நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்னு காமிச்சிக்கக்கூடிய ஆளுமை இல்லை அவர். ஒரு சந்தர்ப்பத்தில் தேவைப்பட்ட வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சிக்கனமான ஆளுமை. அந்த சிக்கனத்தை தான் எல்லாரும் வந்து அவர் பேச மாட்டான்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த சிக்கனம் என்பது இன்மையின் அடையாளம் இல்லை. ரொம்ப கவனமாக தேர்ந்தெடுத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களை அவர் அப்படி அவர் கடைபிடிக்கிறாரு. அப்படிப்பட்ட உரையாடல்களை அவர்கிட்ட நான் கண்டு கேட்டு ரசித்து அதனால் பலன் பெற்ற ஒரு அனுபவம் எனக்கு இருக்குது. அதற்கான ஒரு நன்றி அறிதலை முன்னாடி தெரிவிச்சுட்டு இதை நான் ஆரம்பிக்கிறேன். ரமேஷ், இது வந்து போனஸ் டைம், இனிமேல் தான் நான் உரைக்குள்ளே போகிறேன். ரைட். சுகுமாரனுக்கு 60 ஆண்டு முடிஞ்ச போது நான் வந்து அவருடைய வெல்லிங்டன் நாவலை பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. இப்போ அவருடைய 50 ஆண்டு கால எழுத்து வாழ்க்கையை ஒட்டி நடக்கிற கருத்தரங்கத்தில் அவரோட பெருவலி நாவலை பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு நாவலை பற்றியும் பேசுறதுக்கு கிடைத்த வாய்ப்பை வந்து நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியோட அதை நினச்சிக்கிறேன். புனைவில் வந்து பல விதம் இருக்குது. கொஞ்சம் பெருசாக சொன்னீங்கன்னா ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று ஒருத்தருடைய சுய அனுபவத்திலேருந்து வர புனைவுகள், இன்னொன்று புற வழி அனுபவங்கள், வாசிப்பில் கேள்விப்பட்டதில் அதுலேருந்து வரக்கூடிய அனுபவங்கள், தகவல்கள், அதை அடிப்படையாக வச்சு எழுதுறது. சுய அனுபவத்தில் இருக்கிறதுலையும் பிற விஷயங்கள் சேரும், பிற வழியில் வர்றதுலையும் சுய அனுபவங்கள் சேரும். ஆனால் நான் சொல்கிறது ஒரு பெரிய ஒரு பிரிவாக எடுத்துக்கலாம். சுய அனுபவத்திலையும் எழுதுறது, புற வழி அனுபவங்களையும் எழுதுறதுன்னு எடுத்துக்கலாம். சுகுமாரன் இந்த ரெண்டுத்துலேயுமே நாவல் எழுதியிருக்காரு. வெலிங்டன் வந்து மிகுதியும் அவரோட சுய அனுபவம் சார்ந்த ஒரு பதிவு, அது அவரே முன்னணியில் சொல்கிறாரு. பெருவலி வந்து சுய அனுபவத்துக்கு உட்படவே முடியாத ஒரு காலகட்டம், முகலாயர் காலகட்டம், அவுரங்கசீப் ஷாஜஹான் அந்த காலகட்டத்தை பற்றின புனைவு. அதில் அவர் வந்து வாழ்ந்து ஒருவேளை பூர்வ ஜென்மத்தை பற்றிலாம் தெரியல, அது அவர் நேரடி அனுபவத்துக்கு வந்திருக்காத ஒரு விஷயம், அதை வைத்து ஒரு நாவல் எழுதியிருக்காரு. இந்த நாவல் அப்படிப்பட்ட ஒரு நாவல். இதனோட கதை வந்து ரொம்ப எளிமையான கதை. ஜஹாங்கீரை பயன்படுத்தி அதிகாரத்துக்கு பின்னால் இருந்து பல்வேறு சூழ்ச்சிகள் மூலமாக அதிகாரத்தை தன் கையில் வைத்து கொண்டிருந்த நூர் மஹல் அப்படின்னு தன்னோட மாற்றாந்தாய், ஷாஜஹானோட மாற்றாந்தாய் நூர் மஹல், அவங்களுடைய சூழ்ச்சியை முறியடித்து ஷாஜஹான் அரியணைக்கு வராரு. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு ஷாஜஹானுடைய விருப்பத்தை, உத்தரவை மீறி அவருடைய மகன் அவரை வந்து ஒரு வீட்டு சிறையில் அடைத்து தான் பேரரசர் ஆகிறாரு. இந்த ரெண்டு நிகழ்வுகளுக்கு நடுவில் நடக்கிறதா பெருவலி நாவல்.
ஷாஜஹான் அரியணை ஏறுறதும் அவுரங்கசீப் அரியணை ஏறுறதும், இதுக்கு ரெண்டு நடுவில் தான் இந்த 200 250 சொச்ச பக்கங்கள் உள்ள நாவல் இருக்கு. இந்த நாவல் ஜஹாங்கீர், ஷாஜஹான், நூர்மஹல், தாரா ஷுகோ, அவுரங்கசீப் இந்த மாதிரியான ஆளுமைகள், அதிகாரம், போட்டி, சூழ்ச்சி, போர், இதில் இருக்கக்கூடிய மற்ற அரசர்கள், ராஜபுத்திரர்கள் யாருக்கு ஆதரவு தெரிவித்தாங்க, மற்ற இருக்கக்கூடிய தளபதிகள் மற்றவங்களும் யாருக்கு ஆதரவு தெரிவித்தாங்க, அரசவையை சேர்ந்த மற்ற வாரிசுகள், அதெல்லாமே நிறைய இருக்குது அதில். ஆனால் இந்த நாவல் அவுரங்கசீப்பை பற்றியதல்ல, தாராஷுகோவை பற்றியதல்ல, ஜஹாங்கீரை பற்றியதல்ல, ஷாஜஹானை பற்றியதல்ல. இந்த நாவல் ஷாஜஹானின் மகளான ஜஹனாராவை பற்றியது. இந்த ஜஹனாராக்கு இந்த நாவலில் என்ன இடம் அப்படின்னா, உண்மையிலேயே வரலாற்றில் ஜஹனாராவுக்கு ஏதாவது இடம் இருக்கான்னா கிடையாது. ஜஹனாராவால் ஏதாவது செய்ய முடிஞ்சுதானா? செய்ய முடியல. ஜஹனாரா எதையா தீர்மானிச்சாளானா? இல்லை. அப்புறம் எதுக்காக இந்த நாவலை ஜஹனாராவுடைய பார்வையில் எழுதுறாரு, ஜஹனாராவோட கதையை அவர் எழுதுறாரு அப்படின்னா, வரலாற்றை பார்க்கிற விதத்தில் அந்த கோணத்தில் ஒரு எழுத்தாளருடைய பார்வை வெளிப்படும். வரலாறுன்றது பேரரசர்களுடைய வரலாறு இல்லை, பேரரசர்களுடைய வரலாறு இல்லை. பேரரசுகளுக்கும் பேரரசர்களுக்கும் நம்ம கண்ணுக்கு தெரிகிற அந்த பேரரசர்களுக்கும் பேரரசர்களுக்கும் அப்பால இருக்கக்கூடிய பல்வேறு மறைக்கப்பட்ட, கண்ணுக்கு தெரியாத, மறைந்து போகின்ற பல்வேறு யதார்த்தங்கள் மீது அவருடைய பார்வை குவியுது. இங்க ஜஹனாராவுடைய ஒரு இடம் என்ன அப்படின்னா, அவுரங்கசீப், தாராஷுகோ இவர்கள் இருவருக்கும் குறையாத, இன்னும் கேட்டால் சண்டையை விட்டுருங்க, போர்க்களத்தில் புரிகிற சண்டையை விட்டுருவோம், மற்றபடி அரசியல் சார்ந்தோ கலை அந்த மாதிரியான விஷயங்கள் சார்ந்து மனிதர்களை புரிந்து கொள்வது, அவர்களை அணுகிறது, அவர்களை கையாள்வது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஷாஜஹான், தாராஷுகோ, நூர்மஹல், அவுரங்கசீப் இவர்களுக்கு குறையாத, இன்னும் கேட்டால் இவர்களை விட ஒரு படி அதிகமான திறமையும் அறிவும் கொண்டவள் ஜஹனாரா. பேரழகி, பெரிய அறிவாளி, சமயோசித்த புத்தி உள்ளவள். இந்த ஜஹனாரா இந்த கதையை ஜஹனாராவும் ஜஹனாராவோட அந்த புறத்தில் இருக்கக்கூடிய பானிபட் அப்படின்ற ஒரு நபும்சகனும் இந்த கதையை மாறி மாறி சொல்றாங்க. இந்த கதையை வந்து ஷாஜகான் சொல்லலை, தாராஷுகோ சொல்லலை, அவுரங்கசீப் சொல்லலை. பானிபட் என்கின்ற ஒரு இடை பாலினத்தை சேர்ந்தவரும் ஜஹனாரா என்கிற ஒரு அதிகாரத்துக்கு கிட்ட வர முடியாத ஒரு பெண்ணும் சொல்றாங்க. ஆக அதிகாரத்தில் இருக்கவங்களுடைய பார்வையோ அதிகாரத்தில் இருக்கவங்களுடைய கதையோ எனக்கு முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு அதிகாரத்தில் இல்லாத ஒரு பெண்ணுடைய பார்வையை அவர் முன்னிறுத்துறாரு. இங்க வந்து ஒரு நாவலாசிரியருடைய கலை பார்வை துலங்குது. இதுல இருந்து நம்ம அந்த நாவலை வந்து நம்ம வாசிக்கணும். ஏன் ஜஹனாரா அப்படின்றது ஜஹனாராவுக்கு இவ்வளவு தகுதிகள் இருந்தோம், ஜஹனாராவுக்கு வந்து இவ்வளவு திறமைகள் இருந்தோம், இவ்வளவு சிந்தனை இருந்தோம், ஜஹனாராவால் ஆட்சியில் ஏற முடியாதுன்றது மட்டும் இல்லை, ஆட்சி பீடத்துக்கு தொடர்பான எந்த போட்டியிலையும் ஈடுபட முடியாது. அது மட்டும் இல்லை, ஒருவேளை ஜஹனாரா கூட ஆட்சிக்கு வரலாமோ அப்படின்ற எண்ணம் கூட ஒருத்தர் மனசுல கூட வராது. இவ இவ்வளோ திறமையா இருக்காளே, ஏன் இவ்வளோ வந்து நம்ம இது பண்ணக்கூடாதுன்னு ஷாஜஹான் வந்து தாரா ஷுக்கோவா அவுரங்கசீப்பான் தான் ஷாஜஹான் முடிவு பண்றாரு. அதுல அவர் தாரா ஷுக்கோவா ஒரு முடிவுக்கு கொண்டு வராரு. ஆனா ஜஹனாரா அவருடைய அன்புக்குரிய மகள். ஜஹனாரா மேல அவருக்கு அவ்வளவு அன்பு இருக்கு. அந்த அன்பு வந்து கொஞ்சம் சில நிழலான சில பகுதிகள் கூட உள்ள ஒரு அன்பு. அது பெரிய மரியாதை இருக்கு தன்னோட மகள் மேல, தன்னோட மனைவி மேல அவருக்கு பெரிய மரியாதை இருக்கு, மும்தாஜ் மஹல். ஆனா பெண்கள் மீது இவ்வளவு அன்பும் இவ்வளவு மரியாதையும் உள்ள அவரால் கூட பெண்களை அதிகாரத்தோடு இணைத்து பார்க்க முடியவில்லை. ஏன்னா அதுதான் பேரரசுகளின் சிந்தனை, அதான் பேரரசுகள் இயங்குற விதம் அப்படிதான். நீங்க பெண்களை விரும்பலாம், மதிக்கலாம், ஆனா அவங்க இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். அவங்களுக்கு அரியணையிலேயோ அதனோட போட்டியிலேயோ அது தொடர்பா எந்த பங்கு அவங்களுக்கு கிடையாது. வேணா அவங்கள்ட்ட யோசனை கேட்டுக்கலாம், ஆனா முடிவு நான் தான் எடுப்பேன். அது ஷாஜகான் மாதிரி பெண்களை மதிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவுரங்கசீப் மாதிரி பெண்களை மதிக்காதவங்களா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே செயல்படுற விதம் அதுதான். ரெண்டு பேருடைய அணுகுமுறை வேறையா இருக்கலாம் பெண்கள் விஷயத்துல, ரெண்டு பேருடைய முடிவும் ஒண்ணுதான். காரணம் என்னன்னா பேரரசுகள் அரசியல் அதிகாரம் இயங்குற விதம் அதுதான். இந்த விஷயத்த பெருவழி நாவல் வந்து நம்மளுக்கு மிக தெளிவாக மிக துல்லியமாக ஒரு காட்சியாக அது நம்மளுக்கு முன்னிறுத்துது. இந்த விஷயம் வரலாற்றுல நம்ம ஜஹனாரான்ற ஒரு பேர் நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம். அவளை பத்தி ரெண்டு புத்தகம் இருக்கு, அந்த ரெண்டு புத்தகத்தை வச்சு தான் எழுதியிருக்காரு இந்த நாவலை. கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த கேள்விப்பட்ட அந்த ஜஹனாராவை பத்தி நம்மளுக்கு என்ன தெரியும்? ஷாஜகானோட பொண்ணு வந்து ஒரு கட்டத்துல வந்து அவுரங்கசீப்பால ஓரம் கட்டப்படுறா, அல்ல வீட்டுக்கால வைக்கப்படுறா நம்ம படிச்சிருக்கலாம். ஆனா அந்த ஜஹனாராவுக்கு என்ன இருந்தது, அவளுக்கு என்ன மறுக்கப்பட்டது, இதுதான் இந்த நாவல். அது ஏன் மறுக்கப்பட்டதுன்னா அவள் பெண்ணாக இருக்கிறதுனால மறுக்கப்பட்டது. ஏனென்றால் அவள் பெண் அப்படின்னு ஒரு இடத்துல அவர் எழுதுறாரு பின்னுரையில. அதுதான் இந்த நாவலோட மையம். ஜஹனாரா பெண்ணாக இருப்பதனாலேயே என்ன மறுக்கப்பட்டதோ அதுதான் இந்த நாவலோட மையம். வரலாற்றை பற்றி பேசும்போது நமக்கு வந்து சமகாலத்தினுடைய நினைவு வரும். சமகாலத்தோட சில விஷயங்களை பார்க்கும்போது வரலாற்று நினைவு வரும். இதை பார்க்கும்போது இதை மாதிரி தானே அக்பர் பண்ணாரு, இதே மாதிரி தானே ராஜராஜ சோழன் ஒரு வாட்டி நடந்திருக்கும், அல்லது புராண இதிகாசங்கள் ஞாபகம் வரலாம். அவங்களுடைய மதம் சார்ந்து இயேசுவோ அல்லது பீமனோ அர்ஜுனனோ ஞாபகம் வரலாம். புராண இதிகாச தொன்மங்கள் வரலாறு அதனுடைய நிழல் சமகாலத்து மேலே படுற மாதிரி சமகாலத்தில் நடக்கிற சில விஷயங்களுடைய அடையாளமும் நம்ம வரலாற்றில் பார்க்க முடியும்.
சுகுமாரன் வந்து வரலாற்றுலேருந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, சமகாலத்தில் நான் சொல்லணும்னு நினச்ச சில விஷயங்களை நேரடியாக சொல்ல முடியாது, ஆகவே நான் வரலாற்றின் பக்கங்களை பயன்படுத்திக்கிறேன் அப்படின்றாரு. அவர் டெல்லிக்கு போகும்போது அவருக்கு ஜெகனாராவுடைய சமாதிக்கு போகிறாரு. ஜெகனாரா பற்றி ஒரு விஷயம் கேள்விப்படுறாரு. அவர் எழுதி வச்ச நாட்குறிப்புகள் தொடர்பான நூலை பார்க்குறாரு. அப்போ இதை பற்றி எழுதலாமேன்னு நினைக்கிறாரு. ஆனால் ஜெகனாராவை பற்றி எழுதணும்னு அவர் நினைக்கல. அவர் சொல்கிறாரு, சமகாலத்தில் என் பார்வைக்கு வந்த, என் கவனத்துக்கு வந்த சில விஷயங்கள் நேராக என்னால் சொல்ல முடியல, அதை வந்து ஒரு வரலாற்று பின்னணியில் வச்சு சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன், அதுக்கு நான் ஜெகனாரா பயன்படுத்தினு சொல்கிறாரு. ஆக அவர் மனசில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு ஜெகனாரா, சமகால ஜெகனாரா, அந்த ஜெகனாராவோட நிழல் தான் ஷாஜகானோட மகள் ஜெகனாரா. ஆனால் நாவல்ல ஜெகனாரா வெளிப்படுற விதம், நாவல்ல ஜெகனாராவுடைய ஒரு சித்திரம் துலங்குற விதம், அவளுடைய திறமை, அவளுடைய உணர்வுகள், அவளுடைய சிந்தனைகள், அவளுடைய கனவுகள், அவ பார்க்க நினைக்கிற மாற்றங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது சமகாலத்தில் சுகுமாரனுடைய கவனத்தில் இருந்திருக்கக்கூடிய எந்த ஜெகனாராவை விடவும் பல மடங்கு உயர்ந்த ஒரு ஆளுமே ஜெகனாரா இருக்கா. அவரோட நோக்கம் வந்து ஏதோ ஒரு ஜெகனாராவை பிரதிபலிக்கணும்னு நினைக்கிறாரு, இன்னைக்கு இருக்க ஜெகனாராவை. ஆனால் அந்த ஜெகனாரா வந்து இவர் ஏமாத்திட்டு எங்கேயோ ஒரு உயரத்தில் போய் நிற்கிறான். அண்ணா கரணினா எப்படி டால்ஸ்டாயை ஏமாத்திட்டு ஒரு பெரிய ஆளுமையாக உயர்ந்து நின்னாலோ அந்த அண்ணா கரணினா நாவல்ல, அதே மாதிரி ஜெகனாரா சுகுமாரனை ஏமாத்திட்டு மிகப்பெரிய மிக மகத்தான ஆளுமையாக நிற்கிறான். அவளை பார்க்கும்போது நமக்கு ஒரு பெண்ணாக இருப்பதனாலேயே அவளுடைய அனைத்து தகுதிகளும் புறக்கணிக்கப்படுது, அலட்சியப்படுத்தப்படுது, அவள் ஓரங்கட்டப்படுறா அப்படின்றத உணர்றதுக்கு இதை விட ஒரு சிறந்த உதாரணத்தை காட்டவே முடியாது. எந்த சமகால ஆளுமையும் அவள் பக்கத்தில் நிற்க முடியாது. சமகாலத்திலையும் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, அரசியல் இருக்கு, அரசியல் சூழ்ச்சி இருக்கு, ஜனநாயகத்திலையும் வாரிசுரிமை இருக்கு, போட்டி இருக்கு. ஆனால் அந்த வாரிசுரிமை போட்டியிலையும் ஜெகனாராக்கள் ஓரங்கட்டப்படுவாங்க. ஆனால் எந்த ஜெகனாரா விடவும் அந்த ஜெகனாரா மேலே இருக்கான். ஜெகனாராவுடைய குறிப்புகளை படிச்சுட்டு எழுதுறாரு இல்லையா சுகுமாரன், அந்த இடத்துல ஜெகனாரா குறிப்பு படிச்சுட்டு வேற ஒரு ஜெகனாரா மனசுல, ஆனால் அந்த ஜெகனாராவுக்கு அவர் எழுப்புற ஒரு இலக்கிய படிமம், அவர் கொடுக்குற ஒரு இலக்கிய இடம், அது வந்து ரொம்ப உயர்வாக இருக்கு. இந்த உயர்வு வந்து ஜெகனாராவுக்கு சுகுமாரன் செய்த வந்து ஒரு நன்றி கடன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அவருடைய குறிப்புகள்லேருந்து தான் அவர் அந்த நாவலை எடுக்கிறாரு, அந்த நன்றி கடன் அவர் செஞ்சிருக்காரு. இதுக்கப்புறமா இந்த நாவலை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு முன்னாடி நடுவில் ஒரு விஷயம் சொல்லணும். இந்த நாவல் வந்து நாம் வந்து ஒரு விஷயத்தை எடுத்துப்போம், நம்மக்கிட்ட ஒரு அனுபவம் இருக்கும், ஒரு தகவல் இருக்கும், ஒரு பெரிய ஒரு களம் இருக்கும், கதைக்களம் இருக்கும். எடுத்துக்காட்டாக வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு ஃபேக்ட்ரியில் எப்பவுமே வந்து பெரிய ஒரு கொதிகலன் பக்கத்தில் வேலை செய்யக்கூடிய ஒருத்தர், 30 ஆண்டுகளாக அந்த கொதிகலன் பக்கத்துலேயே வேலை செய்கிற ஒருத்தர், அவரோட வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா பல விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் ஒரு நாவல் எழுதலாம். அதே மாதிரி நம்ம வந்து வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு கதைக்களங்கள், வெவ்வேறு விதமான இதெல்லாம் இருக்குது. இதை வச்சு ஒருத்தர் நாவல் எழுதலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் இருக்கு இல்லையா, அதை நாவலோட உள்ளடக்கம் இருக்கு இல்லையா, அது நிறைய இருக்குது, கொட்டியிருக்கு. இந்த காலேஜில் நிறைய கிடைக்கும், நம்மளோட வாழ்க்கையில் கிடைக்கும். ஒவ்வொருத்தரோட வாழ்க்கைக்குள்ளேயும் சில நாவல்கள் இருக்குது. ஆனால் எல்லா அனுபவங்களும் நாவலாயிடுறதில்லை, எல்லா அனுபவங்களும் புனைவாயிடுறதில்லை. ஆயிடுதுன்னா இந்த உலகத்தில் எத்தனை மனிதர்கள் இருக்காங்களோ அத்தனை நாவல்கள் வந்திருக்கணும், வர்றதில்லை. எழுதப்படுற நாவல்களே பல நாவல்கள் நாவலாக இல்லைன்றதை நம்ம உணர்றோம். அதுக்கு காரணம் என்னென்னா, உங்கள் அனுபவங்களை நீங்கள் நாவலாக மாற்றும் போது, உங்களுக்கு கிடைச்ச தகவல்களை நீங்கள் நாவலாக மாற்றும் போது, நீங்கள் வந்து அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய கலை நோக்கும் மொழியை நீங்கள் கையாளுற விதமும் அந்த கதையாடலை நீங்கள் வைக்கிற விதம் இருக்கு இல்லையா, அதுதான் முக்கியமான காரணம். நான் இதை வந்து நிறைய எழுத்தாளர்கள்ட்ட, குறிப்பாக இளம் எழுத்தாளர்கள்ட்ட இந்த நாவலை படிக்க சொல்லுவேன். உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு இருக்குது, அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்க முடியாது. ஆனால் இந்த நாவலை படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த நாவலை பாருங்கள், அவருக்கு ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு, ஒரு தகவல் கிடைச்சிருக்கு, அதை ஒரு நாவலை மாற்றுறாரு. எப்படி மாற்றிருக்காருன்னு பாருங்கள், உங்களுக்கு உங்கள் நாவல் எழுதுறதுக்கான ஒரு வழிகாட்டுதல் அதில் கிடைக்கும்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஒரு புனைவில் ஒரு கலாபூர்வமாக அழகாக எழுதுறது எப்படின்றதுக்கான உதாரணமாக சொல்லக்கூடிய நாவல் இது. ரெண்டாவது, ஒரு கவிஞரான சுகுமாரன் இதில் வந்து ரொம்ப கவித்துவமும் கம்பீரமும் நிறைந்த ஒரு மொழியை பயன்படுத்தியிருக்காரு. இதை நான் உங்களுக்கு நிரூபிக்கணும் அப்படின்னா எளிமையாக ஒரே ஒரு காரியம் பண்ணலாம். ஆனால் அப்படி பண்ணேன்னா இந்த காலையில் என்ன அடித்து விரட்டிடுவாங்க. மொத்த நாவலையும் நான் படித்து காட்டணும். அப்போது எதை விடுறதுன்னு தெரியல எனக்கு. அவரோட மொழி நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஏதாவது எடுத்தால் எந்த பக்கத்தை எடுக்கிறது எந்த பக்கத்தை விடுறதுன்னு தெரியாது. ஒவ்வொரு பக்கத்துலேயும் அவ்வளவு அருமையான சொற்களோட அவரோட மொழி வந்து அவ்வளவு அற்புதமாக வெளிப்பட்டிருக்கு. ஆக அதை நீங்கள் படித்து அனுபவிக்கணும், உணரணும். 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் அந்த நாவலை படித்தேன். இப்போ இந்த கருத்தரங்கா ஒரு அடி படித்தேன். ரெண்டாவது தடவை படிக்கும்போது ஒரு இடத்துல கூட அலுப்பு இல்லாத அளவுக்கு மிகவும் புதிதாக ஒவ்வொரு வரியும் வேறு வேறு பொருள்கள் கொடுக்கக்கூடியதாக எனக்கு வந்து ஒரு புத்துணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு வாசிப்பு அனுபவமாக இருந்தது. இது வந்து இந்த நாவலை பற்றின ரெண்டாவது விஷயம். ஜஹனாரா டெல்லியில் கல்லறையில் தூங்குறா. ஒருவேளை அவள் வந்து இந்த நாவலை படிக்க நேர்ந்தால் அவள் வந்து அவளுடைய காதலன் சத்ரசால் அவனை பார்க்கும்போது அவன் முகத்தில் ஒரு புன்னகை இருக்கும். அது ரொம்ப அழகான புன்னகை, கொஞ்சம் வெட்கமும் சிலிர்ப்பும் கலந்த ஒரு புன்னகை. அது எப்படி நீ பார்த்தேன்னு எனக்கு கேட்காதீங்க, நாவலை படித்த நீங்களும் பார்ப்பீங்க. ஏன்னா அந்த புன்னகை அவர் அப்படி எழுதியிருப்பார். ஜஹனாரா இந்த நாவலை படித்தார்னா சுகுமாரனை நினச்சி பரவாயில்லையே நம்ம பற்றி ஒருத்தன் இப்படி எழுதியிருக்காரு அப்படின்ட்டு அவன் முகத்தில் ஒரு புன்னகை வரும். அந்த புன்னகை இந்த நாவலோட வெற்றி. நன்றி.